நண்பா, இந்த வீடியோ யார் மனதை புண்படுத்தும் நோக்கம் இல்லை. அப்புறம் என்ன, ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
என் உடம்பு பஞ்சு மெத்த கிட்ட வந்து காட்டு வித்த.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
சந்து பொந்து வீடு நீ வந்து விளையாடு, பட்டா வாங்க தேவையில்ல கொட்டா போடு.
அந்த எழுச்சி எனக்கு தெரியட்டும். அப்போ வர நான்.
பார்த்தாலே தெரியுதே நல்லா மெத்தன்னு.
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க தம்பி.
எதுக்கு சார்?
இல்லை வேணாம்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
உம்மால உடம்புல கட்டு போட முடியாத அளவுக்கு பண்ணுவேன். பீஸ் பீஸா வெட்டிட வேண்டாம் நாய.
பிரெக்னன்சி டைம்ல இப்படி ஆர்ட் ஸ்டெப்லாம் போடாதீங்க. நாங்க மாட்டிங்கிறோம், உனக்கு டான்ஸ் புண்டை கேக்குதா? நான் புண்டமோனே உடம்பு யாரா?
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
ஏன் மூஞ்சி சூத்துல ஓட்ட மாதிரி வச்சிருக்க? புண்டை புண்டை.
இருக்கு. அப்புறம் சுண்ணி விண்ணு விண்ணுங்குதா? விண்ணு விண்ணுன்னு தெரிக்குதா?
அடங்கொம்மால.
லூஸ் இல்லனே மென்டலு.
உன்னை தூக்குதா? ஏயில போவான் தூக்குனாச்சுன்னா சொல்லல.
எத்த தடி.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
இது என்ன நிகழ்ச்சின்னு தெரியுமாடா? ரோஜா பூ மாலைடா, காஜு மாலை கிடையாதுடா. உங்க மாலை வந்ததுல இருந்து இப்படி பேசிட்டு இருக்கிறியாடா.
மட்டா மாமே.